ஹே ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா puthukottai Viralimalai ஹைவேஸில் இருக்க ஒரு நெல் குடோன், அதாவது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான ஒரு நெல் குடோனுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மண்டபம் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த மண்டபம் என்ன ஏதுன்னு சொல்லி தெரில. அந்த மண்டபம் எப்படி இருக்குது, எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரில. இங்கேருந்து பார்த்தா மண்டபங்கள் மாதிரி எதுவுமே தெரியல. சரி வாங்க, ஏதாவது மண்டபங்கள் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கலாம். கைஸ், இங்கேருந்து பார்க்க ஒரே காடு மாதிரி தான் தெரியுது. ஹே ஹாய் கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரங்கம்மாள் சத்திரம்ன்ற ஒரு இடத்துல தான் இருக்கோம். இந்த ரங்கம்மாள் சத்திரம்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஊர் பேர் ரங்கம்மாள் சத்திரம். ஆனால் இப்போ நம்ம போகிறோம் பாருங்க, அந்த இடத்தோட பேர் தான் ரங்கம்மாள் சத்திரம். அந்த சத்திரத்தோட பேர் வச்சு தான் இந்த ஊர் பேரே இருக்குது. ஆனால் பின்னால் தெரியுது பாருங்க, அதுதான் ரங்கம்மாள் சத்திரம். என்னடா ரங்கம்மாள் சத்திரம் என்ன காடு காடு தான் ரங்கம்மாள் சத்திரமான்னு கேட்குறீங்களா? அப்படி தான் எனக்கும் இருந்தது. வாங்க, இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சத்திரம் ஒன்று இருக்கான், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழி ஃபுல்லாமே காடு மாதிரி தான் இருக்குது. எங்கேயுமே வந்து ஒரு சத்திரம் இருக்கிறதுக்கான அறிகுறியே தெரில. அங்கங்கே ஒவ்வொரு சில கல்லுங்க விழுந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே பாதை இல்லாத மாதிரி தான் இருக்குது. பாருங்க, வழியே இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா அது ரோட்லேருந்து பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் இது உங்களுக்கு தெரியவே தெரியாது இங்கே ஒரு சத்திரம் இருக்குது அப்படின்றதெல்லாம். ஆனால் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா கூட இந்த ரங்கம்மாள் சத்திரம்னு தெரியல. அங்கே பாருங்களேன், கற்கள்லாம் அங்கங்கே விழுந்திருக்கு பாருங்கள். இது இந்த ஏரியா தான் ரங்கம்மாள் சத்திரம். இது வந்து ஒரு நானூறு ஐநூறு பேர் இந்த இடத்துல சாப்பிட்ற மாதிரி இருந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சத்திரம். அதாவது புதுக்கோட்டைக்கு போகிறவங்க இந்த சைடில் வந்து இந்த இடத்துல தான், இந்த சத்திரத்தில் தான் தங்கி சாப்பிட்ருக்காங்க அந்த காலத்தில். ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு சத்திரம் இன்னைக்கு வந்து கைவிடப்பட்ட நிலையில இருக்குது. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த முள்ளெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போகணும். கைஸ், இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமானுஷ்யமாக தான் இருக்குது. பாருங்களேன், எல்லா செடி முள் எல்லாம் சூழ்ந்திருக்க இடத்துக்குள்ளே தான் நம்ம பூந்து போக வேண்டியதாக இருக்குது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அங்கங்கே முள்ளு குத்துற மாதிரி தான் இருக்குது. கைஸ், வெளியே பாருங்க, பஸ்ஸு போகிற சத்தமெல்லாம் கேட்குற அளவுக்கு தான் இந்த சத்திரம். அதாவது பஸ்ஸு போகிற பஸ் ரோடு, அதாவது ஹைவேஸுக்கு ரொம்ப பக்கத்துல இப்படி ஒரு காடு. அந்த காட்டுக்குள்ளதான் வந்து இந்த ரங்கம்மாள் சத்திரமே அமைஞ்சிருக்கு. ஒரு காலத்துல விராலிமலையில இருந்து நான் இல்ல விராலிமலை மட்டும் கிடையாது, திருச்சியில இருந்து புதுக்கோட்டைக்கு போறவங்க கூட குதிரையில எதுல வேணா போயிருக்கலாம். ஒரு மாட்டு வண்டியிலயோ குதிரையிலயோ எதுல வேணா போயிருக்கலாம். அவங்க எல்லாமே வந்து இந்த இடத்துல தங்கி ஆஹ் தூங்குறதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், எல்லாமே இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. பாருங்க, நம்ம போற பாதையிலலாம் எவ்வளவு தண்ணி கிண்ணியுமா எல்லாமே ரொம்பவே சேதம் அடைஞ்ச நிலையில தான் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கிளியர் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போக வேண்டியதான். அங்கே பாருங்கள், வாவ் my God, எவ்வளோ பெருசாக தெரியுது பாருங்களேன். அங்கே பாருங்கள், இதுதான் வந்து சத்திரம் தெரியுதுங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த தூண் பாருங்கள், ஒரே கல்லில் இருபது அடி இருபது அடிக்கு மேலே அந்த தூண் ஒன்று இருந்திருக்கு. ஆக்சுவலாக இதுதான் வாசலாக இருந்துச்சா என்னன்னு சொல்லி தெரில. ஆனால் உள்ளே போக முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா முள்ளாக இருக்குது. உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பாருங்கள் இந்த பாதையில் க்ளீன் பண்ணி தான் வந்திருக்கோம். அண்ட் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ முட்பதர் எல்லாத்தையும் இப்போ கிளியர் பண்ணி தான் நம்ம போகணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த இடம் எவ்வளோ டேமேஜாக இருக்குது, எவ்வளோ அழிவின் விளிம்பில் இருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க நம்ம தான் காரணம். ஏன்னா நம்ம ஊரில் இருக்க எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. வெளியூர்களில் ஏதாவது ஒரு விஷயம் பெருசாக இருந்துச்சுன்னா அதை பெருசாக எடுத்துக்கிறோம். பட் இந்த இடத்தெல்லாம் கவனிப்பு இல்லாமல் விடுறதுக்கு நம்மளும் ஒரு காரணம் தான். இந்த இடங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது நம்ம போய் பார்த்து இந்த இடங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இதுவுமே ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று சின்னமாக கூட இது மாறலாம். கைஸ் பாருங்க, நம்ம என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே உடஞ்சி போன கற்களை எவ்வளோ கிடக்குது பாருங்க. மண்டபம் நம்ம நினச்சதை விடவே ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் எப்படி உள்ளே போகிறதுன்னு தான் தெரில. இந்த சத்திரத்தோட எல்லா சைடுமே முள்ளாக இருக்குது. சரி வாங்க, இந்த கல்லை சுற்றி ஒரு சின்ன பாதை இருக்குது, அது வழியாக போக முடியுதான்னு பார்க்கலாம். அசால்ட்டாக உள்ள நுழையிற எல்லாம் சூற முள்ளு கைஸ், எல்லாம் காது கை எல்லா இடத்துலையும் கிழிக்குது. என்ன பண்ணுறது, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை தேடி போனோம்னா இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். சப்பா காதுலயே போட்டுருச்சு. ஆ, ஒரு வழியாக நம்ம உள்ளே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், உள்ளே வந்துட்டோம். கைஸ் அங்கே பாருங்க, நம்மளோட வரவேற்கவே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா தாமரையில் லக்ஷ்மி உட்காந்துருக்காங்க. ஓகே, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய் வேற என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அப்பா கைஸ், நான் உண்மையாலுமே சொல்கிறேன், நான் எதிர்பார்த்ததை விடவே இந்த மண்டபம் ரொம்பவே பெருசாக இருக்கு. நான் ஒரு சத்திரம் போது ரொம்ப சின்னதாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். இது ரொம்பவே பெரிய சித்திரமாக தான் இருக்கு. தூண்களில் பாருங்க, இந்த சைடு வந்து ஒரு விநாயகர் இருக்காரு, ஆப்போசிட் சைட்லேயே ஒரு முருகர் இருக்காரு. எப்படி படிக்கட்டெல்லாம் இருக்கு. இதுதான் வந்து உள்ள போறதுக்கான மெயின் என்ட்ரன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, ஊர் பேரை கேட்ட உடனே ரொம்ப கேள்விப்படாத பேராச்சு. இந்த இடத்துல எப்படா ஒரு சத்திரம் இருக்கும், அதுவும் எவ்வளோ பெருசு இருந்துற போகுதுன்னு சொல்லி தான் நினச்சிட்டு வந்தேன். ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது வீணா வீணா போல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே பெரிய சத்திரமாக தான் இது இருந்திருக்கு பாருங்க. எல்லா தூண்கள்லையுமே ஏதாவது ஒரு சிற்பங்கள் எல்லாம் இங்கே பாருங்க, ஒரு லிங்கம் மாதிரி இருக்கு. எல்லா தூண்கள்லையுமே ஏதாவது ஒரு சிற்பம் இருக்க தான் செய்யுது.
மெயினாக இந்த வெளிச்சத்தில் நல்லாவே தெரியுது பாருங்களேன். இந்த வெளிச்சத்துலேருந்து பார்க்கும்போது என்ட்ரன்ஸில் வந்து அந்த சைடு விநாயகர், இந்த சைடு முருகரும் ரொம்ப தெளிவாக தெரிகிற மாதிரி ரொம்ப நல்லாவே அதை செதுக்கி கொண்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போக போக நமக்கு சில விஷயங்கள்லாம் இருட்டாகிறதுனால உள்ளே இருக்க சிற்பங்கள் பெருசாக தெரிய மாட்டுது. இங்கே பாருங்க, விளக்கு மாடங்கள், அங்கங்கே விளக்கு மாடங்கள் வச்சுருக்காங்க. அப்படின்னா கண்டிப்பாக இது நைட்லேயுமே இங்கே தங்கி இருந்திருக்காங்க. எல்லா தூண்களுமே ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் நம்ம நல்ல உயரங்களாகவும் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த தூணில் ஒரு சிவலிங்கம், அற்புதமாக ஒரு சிவலிங்கத்தை வடிச்சிருக்காங்க. கைஸ், இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக தான் இருக்குது. பார்த்துங்க, வெளியில் பார்க்கும்போது உங்களுக்கு வெளிச்சமாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் போக போக எல்லாமே கொஞ்சம் இருட்டாக தான் இந்த இடமே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த தூண், இந்த வாசலில் இருக்க தூணில் இருக்க பிரைட்னஸ் அப்படின்னு நம்ம கொஞ்சமாக திரும்பணும்னு வைங்களேன், எதுலேயுமே இருக்காது. அதாவது ரூஃப்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே கருகருன்னு இருக்க மாதிரி தான் தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே உள்ளே வரும்போது ஒரு டேமேஜஸ், ஒரு முள் புதர் இருந்துச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு உள்ள பெருசாக எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த இடங்களும் வந்து ஒரு அரிசி குடோனுக்கு பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த இடத்துலையும் வந்து சேதப்படுத்துறதுக்கு, அதாவது எப்படி சொல்கிறது, நாசப்படுத்துறதுக்கான வேலைகள் கொஞ்சம் நடந்திருக்கு. அங்கங்கே நம்ம மது பாட்டில்களும் நிறையா சுத்தமான விஷயங்களையும் பார்க்க முடியுது. இருந்தாலும் இந்த மண்டபத்தை பற்றி சொல்லணும்னு வைங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா தூண்கள், அப்புறம் மேலே இருக்க பீம், ரூஃப் எல்லாமே வந்து நல்லாவே இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த எல்லா ரூ எல்லா பீம்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா அந்த meen சின்னங்களை நம்மளால் நல்லாவே பார்க்க முடியுது. இந்த மண்டபம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்டேஜாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுல தான் நம்ம இப்போ இருக்கோம். பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மண்டபமும் இருக்குது. அது ஆக்சுவலாக இந்த ஜாயிண்ட் மாதிரி தான் இருக்குது, ஒரு ரூம் மாதிரி தான் உள்ளே போகுது. நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்க மண்டபம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே கொஞ்சம் ரொம்பவே சேதமடையாமல் பீம்ஸு, ரூஃப் எல்லாமே அந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த வடிச்சிருக்க கல்வ சிற்பங்கள் கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இந்த பின்னால் இருக்க மண்டபம் பாருங்கள், இதில் தான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே உடஞ்ச மாதிரி இருக்குது. அந்த மண்டபத்துலேருந்து இங்கே வந்தோன்னு வைங்களேன், இந்த இடம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த ரூஃப் வந்து செங்கலால் செய்யப்பட்டிருக்கு. அது ஏன் மித்த ரூஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா கருங்கல்ல போட்டிருக்காங்க, இந்த இடம் மட்டும் செங்கல்ல போட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தா கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொட்டி மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக மேலே ஓப்பனாக தான் விட்டுருக்காங்க. ஏன்னா அந்த காற்று வர்றதுக்கும் வெளிச்சம் வர்றதுக்கும் இதை ஓப்பனாக தான் விட்டுருப்பாங்க போல். அந்த இடத்துல வந்து கைப்பிடி மாதிரி ஏதாவது கட்டி இருந்திருப்பாங்க, அதுதான் வந்து மேபி உடஞ்சி விழுந்திருக்கலாம். இந்த மண்டபத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வெளிச்சம் இருக்கனால கொஞ்சம் இடங்கள் மட்டும் நம்ம கண்ணில் பார்க்குற மாதிரி தெரியுது. மித்த இடம்லாம் ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது. நம்ம டார்ச் அடித்தா மட்டும்தான் இதில் இருக்கிறது எதா எது எதாக இருந்தாலும் தெரியும். இங்கே பாருங்கள், அந்த அரிசி கு குடோன்னு சொன்ன பாருங்க, அது இந்த சைடில் தான் இருக்குது. அந்த சைடுக்கிட்ட ஒரு கதவு இருக்குது. அந்த கதவுல பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் எல்லாம் சூப்பர்பாக பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து ஒரு டோர் போட்டதுக்கான ஹோல்ஸும் இருக்குது. அதாவது இது கல்லுலேயோ மரத்துலேயோ இங்கே ஒரு டோர் போட்டிருந்திருக்காங்க. அந்த அந்த டோர் போட்டதுக்கான ஹோல்ஸ் நல்லா பார்க்க முடியுது பாருங்க. இந்த இடத்துல இருந்து அப்படியே உள்ளே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் இருக்க மாதிரி இருக்கும். அது அதில் மட்டும்தான் நம்ம இப்போ வந்து வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த தூண்கள் எல்லாம் இங்கே உள்ளே இருக்க தூண்கள்லையுமே வந்து அங்கங்கே வந்து ஒரு அற்புதமான சிற்பங்கள் நல்லாவே எம்போஸ் ஆன மாதிரி இப்போ வரையும் நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி சிற்பங்கள் இருக்குது. கைஸ் அங்கே பாருங்கள், அந்த ரூஃப் ஃபுல்லாக செங்கலாக கீழே உடஞ்சி விழுந்துருக்கிறது தான் ஆச்சரியமே. எல்லா இடமும் நமக்கு ஒரு ரூஃப் ஃபுல்லாகவே கருங்கல் இருக்குது. இது செங்கல் அப்படின்னும் போது அது கண்டிப்பாக ஒரு ரூஃபாக இருக்காது. பாருங்களேன், மேலே பாருங்கள், அந்த கைப்பிடி சுவர் கட்டின இடங்கள் தான் விழுந்திருக்கு. இந்த சத்திரத்தோட பின்பகுதியில் இருக்க ரூம்லயே ஒரு தடுப்பு ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க. அது புதுசா இல்லை இல்லை புதுசா இருக்க வாய்ப்பு இல்லை. பாருங்களேன், செங்கல் எல்லாம் ரொம்ப பழமையான செங்கலாக தான் இருக்குது. அந்த ரூஃபும் வந்து பழமையாக தான் இருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து இங்கே ஒரு ரூம் ப்ரொவிஷன் மாதிரி மேபி உடைகள் மாற்றுவதற்கு எதுக்காவது ஒன்றுக்கு இந்த ரூமை வச்சுருப்பாங்க போல். ஸோ நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அந்த காட்டுக்குள்ளே இருக்க அளவுக்கு இந்த சத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கான்னு பார்த்து கேட்டிங்கன்னா இல்லை, உண்மையாலுமே இல்லை. சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு உள்ளே இருக்க ஸ்ட்ரென்த்து ஸ்டேபிலிட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. பாருங்கள், அந்த பீமில் தெரிகிற மீன் எவ்வளோ தெளிவாக தெரியுது பாருங்க. இந்த கொஞ்சம் நம்ம முயற்சி எடுத்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த சத்திரத்தை முழுமையாக ரெடி பண்ணலாம். பெருசாக எந்த ஒரு சேதமுமே இதில் இல்லை. அதே போல் எல்லா தூண்கள்லையுமே ஏதாவது ஒரு சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, இது ஒரு கூஜா ஜக்கு மாதிரி இருக்குது, தண்ணி ஊற்றுற ஜக்கு மாதிரி. கைஸ் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன்கள் எக்கச்சக்க மீன் சின்னங்கள். ஆக்சுவலாக தூண்களில் செவர்களில் அப்படின்னு இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னாக்கா மேலே இருக்க பீமில் ரூஃபில் இருக்க கல்களில் கூட இந்த மீன் சின்னங்களை ரொம்ப அற்புதமாக செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து இவ்வளோ மீன்களை நான் பார்த்துருக்கேனே. மீன் சின்னங்கள் அங்கங்கே எங்கேயாவது ஒரு மீன் சின்னங்களை பார்க்கலாம். ஆனால் ரெண்டு மீன்கள் ஒன்றா இருக்கிற மாதிரி இந்த இடத்துல தான் நிறையா எல்லா இடத்துலையுமே அந்த மீன் சின்னங்கள் வந்து நிறைய இங்கே பார்க்க முடியுது. அங்கங்கே சில கற்கள் உழுந்து கிடக்கிறனால ஏதோ டேமேஜாக இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பீம்ஸ் காலம்ஸ் எல்லாமே ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரூஃபெல்லாம் சொல்லவே வேணாம். ஒரு ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் நடுவில் இருக்க கேப் கூட இப்போ வரையுமே தெரியாத அளவுக்கு பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க.
கைஸ், நான் சொன்ன மாதிரி பாருங்களேன், எல்லா இடத்துலையும் ரூஃப் வந்து இந்த கருங்கல்ல தான் இருக்குது. இந்த இடத்துல செங்கல் எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். மேபி இது ஏதாவது வெதரிங் கோர், நம்ம அந்த செங்கல் கப்பி போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி இந்த இடத்துல ஏதோ கப்பி மாதிரி போட்டிருக்காங்க. அதுதான் கீழே விழுந்திருக்கு. கீழே பெரிய ஸ்லாபாக எதுவுமே விழுந்த மாதிரியே இங்கே தெரில. உங்களோட கெஸ்ஸிங் என்ன இருக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல வந்து ரூஃப் இருந்து விழுந்த மாதிரியெல்லாம் தெரில. ஏன்னா பாருங்கள், செங்கு கப்பி உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். நம்ம இந்த வெதரிங் கோர் போடும்போது பாருங்களேன், இந்த சுண்ணாம்பு கடுக்காலாம் வச்சு வெதரிங் கோர் போடுவோம் பாருங்கள், இந்த தட்டு ஓடு போட, அந்த மாதிரி தான் இங்கே ஏதோ ஒரு ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. பெரிய கல்லாக கீழேயும் எங்கேயும் இல்லை, அந்த பீமுக்கு மேலேயும் பாருங்களேன் அதுதான் இருக்கே தவிர அதுக்கு நடுவில் பெரிய கல் மாதிரி எதுவும் எதுவுமே இல்லை அங்கே. இந்த ரூஃபை பார்த்தா நமக்கு நல்லாவே தெரியும். அங்கே பாருங்க, எல்லாமே கல் எல்லாமே வந்து இதுதான் அரளை அரளை கற்களால தான் வந்து ரூஃப் ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. அது பாருங்க, அந்த ஜாயின்ட்ஸ் கூட பாருங்க என்ன அழகாக மீட் ஆயிருக்கு பாருங்க. எந்த ஒரு ஜாயிண்ட்டுமே நமக்கு தெரியாத அளவுக்கு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்கே ஒரு ரூஃப் இருந்து கீழே விழுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அங்கே. இதை பார்த்தா நமக்கு கொஞ்சம் நல்லாவே தெளிவா தெளிவாக தெரியுது பாருங்களேன். அங்கே பாருங்க, இந்த மரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரூஃப் மேலே ஏறி இருக்கு. ஏறி இருந்தாலுமே வந்து அந்த எதுவுமே கீழே உழுவுற மாதிரி தெரியல. ஆனால் அந்த மரத்தோட வேர்கள் அந்த கைப்பிடி சவரில் இருக்க செங்கல்களை தள்ளி விட்டுருக்கும். அதுதான் இங்கே கீழே குவியல் மாதிரி நமக்கு தெரியுது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருக்க மீன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இந்த பீம் எவ்வளோ பெருசு இருக்கோ அவ்வளோ பெருசுக்குமே வந்து ரெண்டு மீன் சூப்பர்பாக இந்த இடத்துல நமக்கு நல்ல தெளிவாக பார்க்குற அளவுக்கு நமக்கு தெரியுது. இல்லைங்க, நான் காட்டுறேன் பாருங்க, எப்படி தெரியுது பாருங்களேன். ஒவ்வொரு மீனையுமே வந்து ரொம்ப அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. இந்த ரூஃப் ஃபுல்லாமே இந்த மண்டபத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னாலே பீம், ரூஃப் எல்லாத்துலேயுமே இந்த மீன்கள் வந்து எல்லா இடங்கள்லையுமே நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு மீனையுமே ரொம்பவே மெனக்கெட்டு, அதாவது நான் சொல்கிறது எப்படின்னா, ஒரு பேப்பரும் ஒரு பேனா, ஒரு பேப்பரில் ஒரு டிராயிங் வரைய சொன்னாலே நமக்கு ஒரு நாள் ரெண்டு ஒரு நாளைக்கு மேலே ஆகிடும். ஏன்னா இன்றைக்கி ஸ்கேல், பென்சில், இந்த மாதிரி எரேசர் என்னத்தை வச்சு நம்ம பண்ணோம்னாலும் நமக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகிடுது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கல்கள் எல்லாத்துலேயுமே வந்து அந்த மீன் சின்னங்கள் பர்ஃபெக்டாக ரெண்டு மீன் சின்னத்தையும் பர்ஃபெக்டாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு எவ்வளோ நாட்கள் ஆயிருக்கும், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தெல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம எவ்வளோ கண்டுக்காமல் எவ்வளோ கேர்லெஸ்ஸாக விட்டுக்கிட்டு இருக்கோன்றதை மட்டும் யோசிச்சா ரொம்பவே வருத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்த பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த இடத்த நம்ம மீட்டெடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே ஃபுல்லாகவே நல்லாவே இருட்டிடுச்சு. ஓகே, நம்ம வெளியே போக வேண்டிய நேரம் வந்துச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெளியே இங்கே ரெண்டு விளக்கு மாடம் மையத்தில், விளக்கு மாடம் எல்லா இடத்துலையும் முக்கோணமாக இருக்குது, இங்கே சதுரமாக இருக்குது. எதுக்காக சதுரமாக வச்சுருக்காங்க தெரியல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெளியே ஃபுல்லாகவே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கிட்டத்தட்ட மணி அஞ்சே கால் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிடுவோம். வாங்க, நான் வெளியே இருந்து இந்த மண்டபம் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்ட பாருங்க. நம்ம வரும்போது அந்த மண்டபத்தோட வெளிப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கிளியராக பார்க்கல. ஏன்னா நம்ம வர அவசரத்தில் அதை சரி உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கான ஆர்வத்தில் உள்ளே போயிட்டோம். இப்போ சுற்றி என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. காய்ஸ் பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி இருக்கு பாருங்க இந்த சத்திரம். சத்திரம்னா அந்த காலத்தில் கல்யாண மண்டபத்தை கூட சத்திரம் தான் சொல்லுவோம். அவங்க பாருங்க, வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே பெருசாக ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி தான் இந்த சத்திரமே இருக்கு. மேபி நம்ம சத்திரம் சத்திரம்ன்றது ஒரு காலத்தில் இது கல்யாண மண்டபமாக கூட இருந்திருக்கலாம். ஓகே எஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல இடங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.